இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNPSC வினா விடைகள். பாடம் இணைய தோழனுக்கு. உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. உன்னுடன் நீயே டேஷ் கொள். ஆப்ஷன் ஆ சேர்ந்து, ஆ பகை, ஈ கைகுலுக்கி, ஈ நட்பு. விடை ஈ கைகுலுக்கி. கேள்வி 2. கவலைகள் டேஷ் அல்ல. ஆப்ஷன் ஆ சுமைகள், ஆ சுவைகள், ஈ துன்பங்கள், ஈ கைக்குழந்தைகள். விடை ஈ கைக்குழந்தைகள். கேள்வி 3. விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ விழி கூட்டல் எழும், ஆ விழித்து கூட்டல் எழும், ஈ விழி கூட்டல் தெழும், ஈ விழித்து கூட்டல் தெழும். விடை ஆ விழித்து கூட்டல் எழும். கேள்வி 4. போவதில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ போவது கூட்டல் இல்லை, ஆ போ கூட்டல் இல்லை, ஈ போவது கூட்டல் தில்லை, ஈ போவ கூட்டல் தில்லை. விடை ஆ போவது கூட்டல் இல்லை. கேள்வி 5. படுக்கை ஆகிறது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ படுக்கை கூட்டல் யாகிறது, ஆ படுக்கையா கூட்டல் ஆகிறது, ஈ படுக்கையா கூட்டல் கிறது, ஈ படுக்கை கூட்டல் ஆகிறது. விடை ஈ படுக்கை கூட்டல் ஆகிறது. கேள்வி 6. தூக்கி கூட்டல் கொண்டு என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ தூக்கி கொண்டு, ஆ தூக்குக்கொண்டு, ஈ தூக்கி கொண்டு, ஈ தூக்குக்கொண்டு. விடை ஈ தூக்கி கொண்டு. கேள்வி 7. விழித்து கூட்டல் எழும் என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ விழி எழும், ஆ விழித்தெழும், ஈ விழித்தழும், ஈ விழித்து எழும். விடை ஆ விழித்தெழும். பாடம் சட்டமேதை அம்பேத்கர். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டேஷ். ஆப்ஷன் ஆ ராதாகிருட்டிணன், ஆ அம்பேத்கர், இ நோரோஜி, இ ஜவஹர்லால் நேரு. விடை ஆ அம்பேத்கர். கேள்வி 2. பூனா ஒப்பந்தத்தின் மூலம் டேஷ் மாற்றி அமைக்கப்பட்டது. ஆப்ஷன் ஆ சொத்துரிமை, ஆ பேச்சுரிமை, இ எழுத்துரிமை, இ இரட்டை வாக்குரிமை. விடை இ இரட்டை வாக்குரிமை. கேள்வி 3. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் டேஷ். ஆப்ஷன் ஆ சமாஜ் சமத சங்கம், ஆ சமத சமாஜ் பேரவை, ஈ தீண்டாமை ஒழிப்பு பேரவை, ஈ மக்கள் நல இயக்கம். விடை ஆ சமாஜ் சமத சங்கம். கேள்வி 4. அம்பேத்கர் சமூக பணியை பாராட்டி இந்திய அரசு டேஷ் விருது வழங்கியது. ஆப்ஷன் ஆ பத்மஸ்ரீ, ஆ பாரத ரத்னா, இ பத்ம விபூஷன், இ பத்மபூஷன். விடை ஆ பாரத ரத்னா. பாடம் அணி இலக்கணம். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. பிறிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும். ஆப்ஷன் ஆ உவமை, ஆ உவமேயம், இ தொடை, இ சந்தம். விடை ஆ உவமை. கேள்வி 2. இரு பொருளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையும் வேற்றுமையும் கூறுவது டேஷ் அணி. ஆப்ஷன் ஆ ஒற்றுமை, ஆ வேற்றுமை, இ சிலேடை, இ இரட்டுற மொழிதல். விடை ஆ வேற்றுமை. கேள்வி 3. ஒரே செயலை இரு பொருளும்படி பாடுவது டேஷ் அணி. ஆப்ஷன் ஆ பிறிது மொழிதல், ஆ இரட்டுற மொழிதல், இ இயல்பு தவிர்ச்சி, இ உயர்வு தவிர்ச்சி. விடை ஆ இரட்டுற மொழிதல். கேள்வி 4. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் டேஷ் அணி. ஆப்ஷன் ஆ பிறிது மொழிதல், ஆ வேற்றுமை, இ உவமை, இ சில்லடை. விடை இ சில்லடை.